அந்நிய செலவாணி வருவாயை ஈட்டித் தரும் பனியன் வேஸ்ட் ரீசைக்கிளிங் தொழிலை பாதுகாக்க தமிழக அரசு மின் கட்டணத்தை குறைத்து உதவ வேண்டும். இயந்திரங்களை வாங்கும் முதலீட்டாளர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் சலுகைகளை அறிவிக்க வேண்டும். திருப்பூரில் நடைபெற்ற தமிழ்நாடு பனியன் மற்றும் டெக்ஸ்டைல் வேஸ்ட் ரீசைக்கிளிங் அசோசியேஷன் கூட்டத்தில் தீர்மானம். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றியம் தாழாப்பதியில் தமிழ்நாடு பனியன் மற்றும் textile waste recycling mills association சார்பில் முதல் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மறுசுழற்சி முறையில் நீர் மாசுபடுதல், சுற்றுச்சூழல் மாசுபடுதல் முற்றிலும் தடுக்கப்படுகிறது என்பதை மத்திய மாநில அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று சலுகைகள் பெறுவது என்றும், கொள்முதல் குறைந்தபட்ச விலையை நிர்ணயம் செய்ய கமிட்டி அமைத்து குறைந்தபட்ச கொள்முதல் விலை பட்டியலை வெளியிடுதல் என்றும், தொழிலாளர் ஒப்பந்ததாரர் மற்றும் தொழிலாளர் நலன் விபத்து காப்பீடு போன்றவைகளுக்கு ஆலோசனை வழங்கி தீர்வு காணுதல், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொதுவான நடுநிலையோடு சங்கம் செயல்பட வேண்டும் உள்ளிட்ட 11 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் சங்கத்திற்கான விதிமுறைகள் வெளிப்படுத்தப்பட்டு அதை முறையாக பின்பற்றவும் அறிவுரை வழங்கப்பட்டன. தொடர்ந்து நிர்வாகி சூரியகுமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த வேஸ்ட் ரீசைக்கிளிங் தொழிலானது 30% அந்நிய செலாவணி வருவாயை ஈட்டித் தரும் தொழிலாக இருந்து வருவதாகவும், இதை சார்ந்து நேரடி மற்றும் மறைமுகமாக 1 லட்சம் தொழிலாளர்கள் இருக்கின்றனர் என்றும், தமிழக அரசு மின் கட்டணத்தை குறைப்பதன் மூலம் இந்த தொழிலை இன்னும் மேம்படுத்த முடியும். மேலும் சங்கத்திற்கு இயந்திரங்கள் வாங்கும் போது மானியமும் மத்திய மாநில அரசுகள் பல சலுகைகளும் அறிவிக்க வேண்டும் என்றும், குறிப்பாக மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.